வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன இது, இதே வச்சு உடைக்கிற மாதிரி இருக்குது, என்ன செய்ய போகிற? என்ன கிழங்கு இது?
என்ன கிழங்குன்னு தெரியல, ஏதோ சாப்பிட்ற கிழங்கு.
இத்தனை வயசில் இந்த கிழங்கு பேர் தெரியலையா?
என்னமோ
இதுக்கு பேர் தான் கப்பக்கிழங்கு. ஓகே, இந்த கப்பக்கிழங்கை இப்போ நீ அவிச்சு கேப்பக்கிழங்கா?
கப்பக்கிழங்குன்னு சொல்லலை, கேப்பக்கிழங்குன்னு சொன்னார். கேப்பையா கப்ப என்னமோ சொல்லிட்டு போனார். ஆள்வெள்ளி கிழங்கு.
ஆரவள்ளி கிழங்கு. சரி, ஒவ்வொரு ஊருக்கு ஒரு இதாச்சு. இதுக்கு பேர் கப்பன்னுவாங்க, சக்கரை இது ஆரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. கேப்பக்கிழங்குன்னு ஒரு கிழங்கே இல்லையல, என்னடா இவங்க புதுசு புதுசாக பேர் சொல்கிறாங்க. சரி ஓகே, இவ்வளோ தானே ஆக்க போறியா?
ஆமாம் ஆமாம், லைட்டாக
மஞ்சள் பொடி போட்டு ஆக்குவியா? லைட்டாக மஞ்சள் பொடி போடுவேன். எத்தனை விசில் விடுவேன்? குக்கர்லையா?
குக்கரில் தான்.
இப்போ எதுக்கு நீ இதை வச்சு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்க?
துண்டு துண்டாக போட வேணாமா?
சரிதான், நடந்துங்களா? டேய், முடிவு பண்ணிட்டீங்க. கத்தி உடஞ்சிடாம.
இப்போ கீழே வந்துருச்சு.
மதுரைக்காரனுக்கு வாயை வச்சு விரலே கத்தின்னு சொல்லுவாங்க. நீ கத்தியை வச்சு இப்படி மதுரைக்கு வந்த சோதனை, வேற ஒன்றும் இல்லை. ம் சரி ஓகே. முழுசாக வச்சு கூட வெட்டிக்கலாமே, ஏனத்துக்கு வெட்டி வெட்டி போடுற?
முழுசாலாம் வச்சா அது வந்து இல்லை.
நீ எத்தனை வாட்டி கீழே கழுவணும், ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ம் கிலோ எவ்வளோ இது?
50 ரூபா
கிலோ 50 ரூபா.
போதும் நமக்கு. இது அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
ரொம்ப பெருசாக இருக்கு, அவிஞ்சிருமா?
இப்போ நான் கேரளாவில் போயிருந்தப்போ நான் கட்டாஞ்சாயை கண்ணில் கூட பார்க்கல. நல்ல ஒரு பால் சாயா தனியாக இருந்தாலும் பரவாயில்லை. ஓகே, எதுக்கு உப்பு போட்டு கழுவுற?
10 தடவை கீழே விழுச்சு. இன்னொன்று கொஞ்சம் சொல்லுவாங்க, புது கலவாக இருந்துச்சுன்னா நாக்கரிக்கும்பாங்க.
அழுக்கெல்லாம் போகணும். அப்படியா? பொதுவாக மண் பொருள் வந்து எல்லாத்துக்கும் சாப்பிட்ணுன்னு சொல்ல முடியாது. மண்ணுக்குள்ளே வர ஐட்டம் சில பேர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு, கடலை, இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்னு தெரில, சொல்லுவாங்க. கிழங்கு ஐட்டம் அப்படி வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மக்களே, யாருக்கு என்ன சேருதோ அந்த மாதிரி சாப்பிடணும். இந்த கிழங்க கழுவிடுச்சு. இன்னொரு அலசு அலசுவீங்களா?
கண்டிப்பாக கழுவணும்.
மதுரை வந்து உப்பு பூமி பார்த்தீங்களா? அங்கே பாத்திரம் கழுவி வச்சாலும் இப்படி தான் இருக்கும். குக்கரை ஒரு கழுவு கழுவியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி, இதில் கொஞ்சம் லேசாக உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி. மதுரை.